நவநாகரிக உலகு என என்னதான் புகழ்ந்து வந்தாலும் இன்றைக்கு 40 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் பலர் நோய்களின் பிடியிலும் அதனால் மருத்துவமனையின் வாசல் படிகளிலும் இருப்பதுண்டு. 90 வயதுக்கு மேல் வாழ முடியும் என்ற நம்பிக்கை இன்றைய தலைமுறையிடம் அறவே அற்றுப்போனதும் கொடுமையான ஒன்றுதான். ஆனால் இளம் தலைமுறையினருக்கு சவால் விடும்படியாக 90 வயது மூதாட்டியின் வியக்கத்தக்க செயல்தான் இது.
எப்படி நாங்க பிரிச்சு விடுறதுக்கு நான் விடுவேன்? நானு எந்த வகையில விடுவேன் நானு? எந்த வகையில் இதுல 7 குடும்பம் வாழுது.
DHARMAPURI மாவட்டம் ஏரியூர் ஒன்றியத்தில் உள்ள வத்தல்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ஆறுமுகம்மா. 91 வயதான இவருக்கு ஒரு பெண், 3 ஆண் என 4 பிள்ளைகள் உள்ளனர். அனைவருக்குமே திருமணமாகி வெவ்வேறு பகுதிகளில் குடும்பம் நடத்தி வரும் நிலையில் ஆறுமுகம்மாள் தனியாக வசித்து வந்தார். இவரது வீட்டின் அருகே மற்றொரு குடிசை வீட்டில் சந்திரா என்பவர் குடியிருந்து வந்தார். இந்நிலையில் ஆறுமுகம்மாள் சந்திரா இருவரிடையே சமீப காலமாக வாய்த்தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பாக ஆறுமுகம்மாள் சில நாட்களுக்கு முன்பு பெண்ணாகரம் தாசில்தார் மற்றும் அதிகாரிகளிடம் புகார் மனு அளித்தார். இதையடுத்து வருவாய்த்துறையினர் மற்றும் பெண்ணாகரம் டிஎஸ்பி மகாலட்சுமி தலைமையில் 40க்கும் மேற்பட்ட காவலர்கள் நேரில் சென்று குடியிருப்பு இடத்தை அளவீடு செய்ய முயன்றனர். அப்போது அதிகாரிகளை தடுத்து நிறுத்திய ஆறுமுகம்மாள் தன்னிடம் கோர்ட் உத்தரவு உள்ளது என கூறி அதனை விறுவிறுவென படிக்கத் தொடங்கினார்.
இப்பவும் அருகில் கண்ட சொத்து எனது கட்சிக்காரன் தாத்தாவான நெசான் என்பவர் கடந்த 40 வருடங்களுக்கு மேட்டூர் அணை கட்ட எனது கட்சிக்காரின் முன்னோர்களின் சொத்துக்களை அரசு மேட்டூர் அணை கட்ட வேண்டிய சொத்துக்களை அரசு கையாளப்பட்டுள்ளது. பின்பு எமது கட்சி.
வயது 91 ஆன போதும் கண்ணாடி அணியாமல் தங்கு தடையின்றி மூதாட்டி வாசிப்பதை அதிகாரிகள், காவலர்கள் என அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பின்னர் இரு தரப்பினரையும் அழைத்து சமாதானம் செய்தவர்கள் வேறொரு நாள் அளவீடு செய்து கொள்ளலாம் என நடையை கட்டினர்.